50 மருத்துவத்தை கொண்டு அசத்தும் வெங்காயம். இது தெரியாமல் குழம்பில் மட்டும் பயன்படுத்துகிறோமே. நம்முடைய அன்றாட சமையலில் தவிர்க்க முடியாத ஒன்று வெங்காயம். உணவுக்கு சுவையும் வாசனையும் தருவதோடு மட்டுமின்றி உடல் நலனுக்கும் மிகுந்த பலன்களை அள்ளித் தருகிறது. பாரம்பரிய மருத்துவ முறைகளில் வெங்காயம் ஒரு முக்கிய இடம் பெற்றிருக்கிறது. ஆயுர்வேதம் முதல் நாட்டு வைத்தியம் வரை வெங்காயம் பல்வேறு நோய்களுக்கு இயற்கை மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. வெங்காயத்தின் மருத்துவ குணங்களில் எண்ணற்றவை. பித்த கோளாறுகள், வயிற்றுக் கோளாறுகள், காது வலி, தலைவலி போன்றவற்றுக்கு வெங்காயம் பல துணை செய்கிறது. உதாரணமாக வெங்காயத்தை வெல்லத்துடன் அரைத்து சாப்பிட்டால் பித்தம் குறையும். அதே போன்று வெங்காய சாற்றை மோருடன் கலந்து குடித்தால் இருமல் குறையும். பல்வலி, ஈறுவலி இருந்தாலும் வெங்காய சாறு சிறந்த தீர்வாகும். இது மட்டுமல்லாது வெங்காயத்தை சுட்டு மஞ்சளும் நெய்யும் சேர்த்து பிசைந்து கட்டிகளில் வைத்தால் கட்டிகள் விரைந்து பழுத்து உடையும். அதே போன்று தொண்டை வலி, மூலநோய், ஜலதோஷம், கண்வலி போன்ற பல பிரச்சனைகளுக்கு வெங்காயம் ஒரு அற்புதமான மருந்தாக கருதப்படுகிறது. சிறுநீரக கடுப்பு, மேக நோய், வாத நோய் போன்ற சிக்கல்களுக்கும் வெங்காயம் உதவுகிறது. குறிப்பாக சிறிய வெங்காயத்தில் இன்சுலின் உள்ளது என்பதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. தொடர்ந்து வெங்காயத்தை சாப்பிடுவதன் மூலம் உடலில் இருக்கும் கொழுப்பு கரைய உதவுகிறது. இதய நோயாளிகளுக்கும் இரத்த நாளங்களில் கொழுப்பு அடைப்பு உள்ளவர்களுக்கும் வெங்காயம் சிறந்த உணவாகும். மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கும் வெங்காயம் ஒரு தீர்வு. வெங்காய சாறுடன் தேன் கலந்து குடித்தால் நல்ல தூக்கம் வரும். தொடர்ந்து புகைப்பிடிப்பவர்களுக்கு வெங்காயச்சாறு குடித்தால் நுரையீரல் சுத்தமாகும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். பெண்களுக்கு ஏற்படும் உதர சிக்கல்களையும் தினமும் வெங்காயம் சாப்பிடுவதன் மூலம் குறைக்க முடியும். மேலும் சிறிய வெங்காயத்தை தேய்த்து வந்தால் வழுக்கை பிரச்சனை குறைந்து முடி வளரும். முகப்பரு, தேமல், படை, தேள் கொட்டிய இடம் போன்ற பிரச்சனைகளுக்கும் வெங்காயம் உடனடி நிவாரணம் தரும். குழந்தைகளுக்கும் வெங்காயத்தை வதக்கி கொடுத்தால் சுவையாக சாப்பிடுவதோடு ஊட்டச்சத்து கிடைக்கும். இவ்வளவு நன்மைகள் கொண்ட வெங்காயம் நமது உணவில் ஒரு இயற்கை மருந்தாகும். உணவே மருந்து என்ற பழமொழிக்கு சிறந்த உதாரணம் வெங்காயம்தான். அன்றாட உணவில் வெங்காயத்தை தவறாமல் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடல் ஆரோக்கியமாகவும் மன புத்துணர்ச்சியாகவும் இருக்கும்.